ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
ஸ்ரீலங்காவின் சொந்த மண்ணில் ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் இந்தியா அபாரமான வெற்றி பெற்றிருக்கு. ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடித்த இந்திய அணி இருநூற்றி பதிமூணு ரன்கள் எடுத்து ஏழு விக்கெட்டை இழந்து பேட்டிங் செய்த ஸ்ரீலங்கா அணியால் நூற்றி எழுபது ரன்கள் ஆல் அவுட் ஆகியிருக்கிறது. அதிகமான ரன் குவிப்பு இந்த மேட்சில் இந்திய அணிக்கு இருநூற்றி பதிமூணு ரன்களை குவித்து இந்திய அணி நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருந்தது. ஆனால் ஸ்ரீலங்கா வெற்றி பெறும் என்ற நினைப்பில் தான் விளையாடி கொண்டிருந்தது. ஸ்ரீலங்காவின் ஃபர்ஸ்ட் பார்ட்னர்ஷிப் நல்ல பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு பேட் பேட் விக்கெட்டாக விழுந்து ஸ்ரீலங்கா நூற்றி எழுபது ரன்களை அனைத்து விக்கெட்டுகளை இழந்து இந்த தோல்வி பதிவு செய்திருக்கிறது. இந்தியா ஸ்ரீலங்கா மண்ணில் ஸ்ரீலங்காவின் சொந்த மண்ணில் முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. இந்த வெற்றியின் மூலம் ஒன்று முன்னிலை இருக்கிறது. இந்த twenty twenty match Suryakumar Yadav தலைமையில் சென்ற இந்திய அணிக்கு முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. கம்பீரின் முதல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோச்சாக சென்ற கம்பீருக்கும் இது முதல் வெற்றியாக பதிவு செய்திருக்கிறது. இந்திய அணி ரசிகர்கள் அனைவருக்கும் இந்த மேட்ச் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த மேட்ச் இந்திய அணிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மேட்சாக இருக்கிறது. அதை வெற்றி பெற்றிருக்கிறது. இந்திய பெருமையை சேர்த்து கொடுத்திருக்கிறது என்பதை நமக்கு தெளிவாக சொல்லிவிடும். இந்திய அணிக்கு இந்த மேட்ச் நல்ல ஒரு அமைப்பை கொடுத்திருக்கிறது.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.